வணக்கம் நண்பர்களே. எத்தனையோ கடுமையான விமர்சனங்கள், சோதனைகள், தடைகள் என்று தமிழக வெற்றிக் கழகம் கடந்து வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நம் சேனல்லே நிறைய விமர்சனம் பண்ணுறோம், பாசிட்டிவ் நடுநிலையோடு. இப்போ பிரபல ஆங்கில நாளேடு நடத்திய ஒரு சமீபத்திய சர்வே, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள், குறிப்பாக விஜய்க்கு எத்தனை சதவீதம் அந்த வாக்குகள் கிடைக்கும், இதை குறித்த ஒரு சர்வே. சேனல் Subscribe பண்ணாதவங்க, இது வரைக்கும் Subscribe பண்ணாமல் இருக்கவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். அந்த ஆங்கில நாளேடு ஒரு பொதுவான சர்வே எடுக்கிறாங்க. மூணு நிலையில் எடுத்ததாக சொல்கிறாங்க. ஒன்று, இந்த கிரீமி லேயர், அதாவது எப்போவுமே வாக்களிக்க வாக்களிக்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு ஓட்டு போட வராமல் இருக்கவங்களுடைய நிலைப்பாடு. மத்திய தர வர்க்கம், விளிம்பு நிலை, அதாவது த அடிப்படை நிலையில் இருக்க மக்கள். இந்த மூணு தளத்திலையும் எடுக்கிறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். சயின்டிஃபிக் அறிவியல் பூர்வமான ஒரு சர்வேன்னு தான் இதை நான் பார்க்குறேன். அவருடைய தா தாவேக்கானுடைய உட்கட்சியில் நடக்கக்கூடிய சில குழப்பங்கள், அவங்களுக்குள்ளே நடக்கிற சில கருத்து மோதல்கள், யார் தலைமைக்கு, யார் வந்து விஜய்க்கு அடுத்த இடத்தில் இருப்பது என்பதில் ஏற்படும் போட்டி, இதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் இந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு இந்த மூணு ரெண்டு மூணு தலைவர்கள் இருக்காங்க, மாவட்ட நிர்வா மாவட்ட நிர்வாகிகளை விட்டுருங்க, அந்த விஜய்க்கு அடுத்த நிலையில் இருக்கிறதுல யார் விஜய்க்கு அடுத்த இடத்துக்கு வர்றதுங்கிறதுல போட்டி, இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் அந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஆனாலும் கிடைத்திருக்கும் தகவல்கள், இளைஞர்கள் மத்தியில் ஒரு நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், இருபத்தைந்துக்கு மேல் நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் பெரும்பான்மையாக நடிகர் விஜய்க்கு தான் வாக்களிப்போம் என்று ஒரு வாக்குறுதி சொல்கிறாங்க, ஆர்வத்தோடு சொல்கிறாங்க. அவங்களிடம் அவங்க அவங்ககிட்ட காரணம் கேட்டால் ஒரு ஸ்பெசிஃபிக்கான காரணம் இல்லை சித்தாந்த அடிப்படை அப்படின்லாம் சொல்ல தெரியல. ஆனால் நாங்கள் விஜய்க்கு வாக்களிப்போம். இது என்ன மனநிலையை காட்டுதுன்னா, மாற்றத்தை விரும்புகிறோம், இவங்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அப்போ இவங்களை கூப்பிட்டுருங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அவருக்கு வர்றவருக்கு என்ன த என்ன தகுதியின் அடிப்படையில் நம்ம அவரை கூப்பிட்டோங்கிறதெல்லாம் அந்த வாக்காளர்கள் தெரியாது. ஆனால் எனக்கு விஜய் வர வேண்டும், இவ்வளோ தான் இவங்களுடைய இது. இதை விட கூடுதலான ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தன்னுடைய வீட்டில் இருக்கிற அப்பா, அம்மா, அண்ணன், பெரியவர்கள் இருப்பாங்க இல்லையா, இந்த சொல்கிற இந்த நான் விஜய்க்கு தான் வாக்களிப்பேன்னு சொல்கிற இளைஞருடைய வீட்டில் இருக்க உறவினர்கள்ட்டெல்லாம் இவங்களே தாமாக போய் இந்த வாக்குகளெல்லாம் நீங்கள் விஜய்க்கே போட்டுறணும்னு சொல்லி கன்வர்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் அந்த சர்வேயோட முடிவு. அப்படி பார்த்தால் இவர்கள் மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கருத.